ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
மத்தேயு ஏழு இருபத்தி ஒன்று. என்னை நோக்கி ஆண்டவரே ஆண்டவரே என சொல்பவரெல்லாம் விண்ணரசுக்குள் செல்வதில்லை. மாறாக விண்ணுலகில் உள்ள என் தந்தையின் திருவுளத்தின்படியே செயல்படுபவரே செல்வர்.
என் தந்தையின் ஆசீர் பெற்றவர்களே, உங்களுக்கு சமாதானமும் நலமும் உண்டாவதாக. யார் விண்ணரசுக்குள் செல்வர்? தந்தையினுடைய விருப்பத்தின்படி, என் தந்தையின் திருவுளப்படி யார் வாழ்கிறார்களோ அவர்களே விண்ணரசுக்குள் நுழைகிறார்கள், விண்ணரசை சொந்தமாக்கிக் கொள்கிறார்கள். ஆம், இந்த விண்ணரசை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு திருமுழுக்கு ஒரு வழியாக இருக்கிறது. இந்த விண்ணரசை சொந்தமாக்கிக் கொள்வதற்கு ஆவியானவரை பெறுவது இன்னொரு வழியாக இருக்கிறது. யாரெல்லாம் திருமுழுக்கின் வழியாக பாவங்கள் கழுவப்பட்டு கிறிஸ்துவாய எனக்குள் மரித்து கிறிஸ்துவாய எனக்குள் உயிர்க்கிறார்களோ, பாவத்திற்கு மரித்து நீதிக்கு பிழைக்கிறார்களோ, அவர்கள் விண்ணரசுக்குரியவர்களாய் இருக்கிறார்கள். இரண்டாவது, தூய ஆவினால் அருள்பொழிவு செய்யப்படுகின்ற பொழுது அவர்கள் விண்ணரசுக்குரியவர்கள். இவர்கள்தான் இவர்கள்தான் தந்தையின் திருவுளம் யாது என உயிர்த்துணர்ந்து வாழ முடியும். திருமுழுக்கு பெற்றவர்கள், திருமுழுக்கிலே எனது உயிர்ப்பை கண்டடைந்தவர்கள், தூய ஆவியினால் நிரப்பப்பட்டு அபிஷேகத்தை பெற்றவர்கள் கடவுளுடைய திருவுளத்தை உயிர்த்துணர்ந்து வாழ முடியும். ஒரு உதாரணமாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று சொன்னான், பவுலடியார் சொல்லவில்லையா? எப்பொழுதும் மகிழ்ச்சியாயிருங்கள், இடைவிடாது ஜெபம் செய்யுங்கள், என்ன நேர்ந்தாலும் கடவுளுக்கு நன்றி செலுத்துங்கள். இது இயேசு கிறிஸ்துவில் கடவுள் வெளிப்படுத்திய திருவுளம் என்று பவுலடியார் சொல்லவில்லையா? இவ்விதமாக பலவிதமான திருவுளங்கள் விவிலியத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. நான் சொல்லியிருக்கிறேன், வானகத்தந்தை சொல்லியிருக்கிறார். எனக்கு பிரியமான என் பிள்ளைகளே, நீங்கள் திருமுழுக்கு பெற்ற நீங்கள், அபிஷேகம் பெற்ற நீங்கள் அதில் அனலாய் இருக்கின்ற பொழுது கடவுள் தம்முடைய வானகத்தந்தை தம்முடைய திருவுளத்தை வெளிப்படுத்துவார். அந்த வானகத்தந்தையின் திருவுளப்படி நீங்கள் வாழுகின்ற பொழுது, வானகத்தந்தையின் திருவுளத்தை இந்த உலகத்துக்கு அறிவிக்க அறிவிக்கின்ற பொழுது நீங்கள் விண்ணரசுக்குரியவர்களாய், இறையாட்சிக்குரியவர்களாய், வானகத்துக்குரியவர்களாய் மாறுங்கள். அப்படிப்பட்ட வாழ்வு உங்களுக்குள் நிலை பெறட்டும். கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பாராக.